அபிராமிசேகரி சேகரே அன்பான வணக்கங்கள் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பயிற்சி எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம் குரு பகவான் பார்த்தீங்கன்னா திருகணித பஞ்சாங்கப்படி மே மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை நைட்டு பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு டிசம்பர் ராசிலேருந்து மிதன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்துக்கு போறார் குரு பகவானுடைய பயிற்சி சுமார் ஓராண்டுகள் இடையில இந்த குரு பகவான் என்ன பண்ணுறான்னா அதிசாரமாக அதிசாரம்னா முன்னோக்கி போகிறது தான் இருக்கும் இருந்து அடுத்த வீட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒன்பது நாட்கள் அங்கே சஞ்சாரம் பண்றார் அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு சுமார் ஒரு நாற்பத்தி ஒன்பது நாட்கள் அங்க இருக்க இந்த காலங்களில் குரு பகவான் மிதின ராசியில மிருகசீஷம் திருவாதிரை புனர்பூஷம் மூணு நட்சத்திரம் இருக்கு உங்களுக்கு தெரியும் மிருகசீஷம் அப்படின்னாலே செவ்வாய் திருவாதிரை அப்படின்னா ராகு புனர்பூஷம் அப்படின்னா குரு இந்த மூன்று நட்சத்திரத்தின் வழியாக தான் நம்ம எல்லோருக்கும் பலன் செய்ய போறாரு அது மட்டுமல்ல அவர் குரு பகவான் தான் இருக்கும் இருந்து ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்வையிடுகிறார் இந்த இந்த பார்வை அவர் இருக்கும் இடம் அவர் செல்லக்கூடிய நட்சத்திர சாரம் இதையெல்லாம் வச்சுக்கிட்டு கும்பராசியில பிறந்தவங்களுக்கு அவரால் என்ன நன்மை அவரால் என்ன பிரச்சனை அதிலிருந்து நம்ம மீண்டு வருவது என்ன இதை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம் முதல்ல அவங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு வர்ற ஐந்தாம் இடம் அப்படின்னாலே தெய்வ அனுகூலம்னு அர்த்தம் சோ இதுவரைக்கும் எப்படி இருந்தாலும் சரி இனி வரும் காலங்கள் உங்களுக்கு அவர் ஐந்தாம் இடத்துக்கு வர்றது இயற்கையிலேயே உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை அவர் கொடுக்குறார் அது மட்டும் இல்லை அடிக்கடி உங்களுக்கு இதனால என்ன நன்மை அப்படின்னா இதுவரைக்கும் குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியம் நடக்கலைன்னா சுபகாரியம் நடக்கும் உங்கள் குடும்பத்தில் அடிக்கடி சுப நிகழ்ச்சிகள் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு நீங்களும் ஏதோ ஒரு விதத்துல அடிக்கடி சுபகாரியங்கள்லேயே சுப நிகழ்ச்சிகள்லேயே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இதெல்லாம் உங்களுக்கு இருக்கு அது மட்டுமல்ல அடிக்கடி தெய்வ தரிசனம் ஆலய தரிசனம் இதெல்லாம் உண்டு ஆன்மீகமான விஷயங்கள்ல ஈடுபாடு சொசைட்டில உங்களுக்கான அந்தஸ்து மதிப்பு கூடும் கடந்த காலங்களில் நீங்க எந்த மதமாக இருந்தாலும் உங்க மதத்தின் மேல் உங்களுக்கு பற்று ஈடுபாடு இது அத்தனையே இருக்கு அது மட்டுமல்ல உங்களுடைய ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் எதை அத்தனையும் கொடுப்பார் ரொம்ப நாளாக எனக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இறை அரெல்லாம் குழந்தை பாக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது ரொம்ப நாளாக குழந்தைக்காக நான் ட்ரீட்மெண்ட் இருக்கேன் இது வரைக்கும் எனக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகல ஃபெயிலியர் ஆகிருக்கு எப்ப நான் கன்சீவ் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு அத்தனைய நன்மைகளும் குழந்தைகளால் கிடைப்பதற்கான வாய்ப்பு இறை அருளால் உண்டு அதான் முக்கியம் ஏன்னா குருனாலே இறைவன் அர்த்தம் அவர் அங்க போங்க ஐந்தாம் இடத்துல இருக்கார் அது மட்டுமல்ல வாழ்க்கையில் எவ்வளவு கவலை இருந்தாலும் அந்த கவலையிலிருந்து அந்த பிரச்சனைகள்ல இருந்து உங்களை மீட்டெடுப்பதற்கு இறைவன் அனுகூலம் பண்ணுவார் அதான் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம் அங்க ஐந்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கறேன் ஒன்பதாம் இடமும் ஒரு மனிதனுக்கு தெய்வ அனுகூலம் நம்ம சொல்லக்கூடிய அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய அந்த அதிர்ஷ்டத்தை உங்களுடைய பார்வை குரு உங்களை பார்க்குறேன் அப்போ இந்த காலங்களில் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும் ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு கல்வி உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அது மட்டுமல்ல யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றீங்களோ உங்களுடைய இரண்டாவது மன வாழ்க்கை இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு இருக்குது உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ரொம்ப நல்லா இருக்கும் யாரெல்லாம் பெரிய லெவலில் என்னுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறேன் பிஸ்னஸை பெரிய லெவலில் எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணலாம் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல அந்த பிஸ்னஸை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லதொரு எதிர்காலம் இந்த பயிற்சியில் இருக்குது யாரெல்லாம் என்னுடைய ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க கம்பெனி மாறணும்னு நினைக்கிறீங்க கம்பெனி சுவிச்ஓவராக நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்கு எல்லாவற்றுக்கும் மேலாக நீண்ட தூர பிரயாணம் அல்ல குறிப்பாக இந்த வருஷத்தில் நீண்ட தூர ஸ்தல யாத்திரை இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்கு அது மட்டும் இல்ல யாரெல்லாம் சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதெல்லாம் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது எல்லாத்துக்கும் மேலே குரு பகவான் உங்களுடைய பதினோராம் இடத்தை பார்க்குற பதினோராம் இடம் உங்களுடைய விருப்பம் எண்ணம் ஆசை அபிலாசை அத்தனையும் ஆகுது ஸோ என்னெல்லாம் வாழ்க்கையில் நினைச்சிட்டு இருந்தீங்களோ அதை அத்தனையும் நடப்பதற்கான வாய்ப்பு இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு இருக்குது அதனால் இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லணும் பெரிய லெவலில் உடல் உழைப்பு இல்லாமல் சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் எந்த பயிற்சியில் உங்களுக்கு இருக்குது நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு அமைவார்கள் உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கு எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் மூத்த சகோதர சகோதரிகள் இருக்காங்களோ அவர்களால் நன்மை அவர்களால் மகிழ்ச்சி சந்தோஷம் இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு அது மட்டும் இல்ல குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டே இருக்க ஒன்பதாம் பார்வையாக அப்படி பார்த்தாலே இயற்கையிலேயே உங்களுக்கு தெய்வ அனுகூலம் நான் முதலே சொன்ன மாதிரி ஆக உங்களுடைய ஒன்றாம் இடத்தையும் உங்களுடைய ஐந்தாம் இடத்திலையும் அவர் இருக்காரு ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறாரு பதினோராம் இடத்தையும் பார்க்கிறார் இயற்கையிலேயே நல்லதொரு வாழ்க்கை உங்களுக்கு அமைவதற்கான சூழ்நிலைகள் எதாத்தனையும் இருக்கு அது மட்டும் இல்ல குரு பகவான் உங்களுடைய ஐந்தாம் இடத்துக்கு வரக்கூடிய காலங்களில் நீங்கள் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து வருமானம் சம்பாத்தியங்கள் இருக்கு அடிக்கடி நீங்கள் அக்ரிமெண்டில் சைன் பண்ணுவீங்க அதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றம் உண்டு நீங்கள் விளையாட்டு சம்மந்தமான துறைகளில் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்கு கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்கு நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு அமையும் அது மட்டும் மட்டுமல்ல யாரெல்லாம் வந்து நீங்கள் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நல்லா இருக்கு நான் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் கோல்டு பாண்ட் வாங்கணும்னு நினைக்கிறேன் டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு குறிப்பாக இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணணும் நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வருஷத்துல குரு பயிற்சி ஓரளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் பெரிய லெவலில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண என்னாலும் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க நல்லதொரு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்கு ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு இயற்கையிலேயே நல்லதொரு தெய்வ அனுபவத்தை கொடுக்குது யாரெல்லாம் நீங்கள் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் ப்ராஃபிட் இருக்கு மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்குன்னு சொல்லலாம் ஸோ இது எல்லாமே நன்மையாக இருந்தால் கூட இந்த குரு பயிற்சியில் உங்களுடைய குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த காலங்களில் எனக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கடன் குறைவதற்கான வாய்ப்பு குரு பகவானால் உண்டு எனக்கு கடன் மட்டுமல்ல பெரிய லெவலில் நோய் இருக்குது கிரானிக்கான டிசீஸ் இருக்குது நோயினால் அவதிப்பட்டு இருக்கேன் நிறைய மெடிசன் சாப்பிட்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு மெடிசன் குறையும் நோயுடைய தன்மை குறையும் எல்லாமே குறைவதற்கான வாய்ப்புகள் இயற்கையிலே இருக்குது இது எல்லாம் கொடுக்கக்கூடிய குரு பகவான் மெயினாக உங்களுடைய வேலை வாய்ப்புக்களை கவனம் செலுத்துங்க இல்லைன்னா வேலையில் கை வைப்பார் நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு இந்த பயிற்சி முழுவதுமே இருக்குது ஸோ நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன் ப்ரைவேட் செக்டரில் இருக்கேன் எனி அதில் ஃபீட்டர் கன்சனில் இருக்கேன் எதில் இருந்தாலும் உங்கள் உடல் சார்ந்த உழைப்பில் கவனமா இருங்க சோபேரித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள் சுறுசுறுப்பாக ஆக்டிவா இருங்க கிடைச்ச வழியை திருப்திகரமாக பாருங்கள் அதை விட்டு எனக்கு ப்ரொமோஷன் வரல இன்க்ரிமெண்ட் வரல இன்சென்டிவ் இல்லை போனஸ் வரல எதுவுமே எதிர்பார்க்காதீங்க வந்த வரைக்கும் கிடைச்ச வரைக்கும் வேலையை பாருங்க இல்லைன்னா வேலையை பற்றிய ஒரு பயம் ஒரு பீதி ஒரு மனக்குழப்பம் உங்களுக்கு இருக்கும் எதிர்பாராத விதமான பார்க்க வேலையை விட்டு வெளியே தூக்க வேண்டிய சூழ்நிலைகள் அல்லது பெஞ்சில் இருக்க வேண்டிய காலகட்டங்கள் அல்லது வேலை போகுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த உறுப்பேச்சில இருக்கு அது மட்டும் இல்லை இந்த காலகட்டம் நீங்க யாருக்கெல்லாம் கடன் கொடுக்குறீங்களோ அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை உங்களுடைய பணம் பொருள் மொத்தமாக முடங்கி கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும் அது வராத பணம் கிடையாது வரும் எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம் வீட்டில் பணம் பொருள் திருடு போவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த பேச்சு முழுவதுமா இருக்கு ரொம்ப பொறுமையா உங்களுடைய கரியரை நீங்க டெவலப் பண்ணுங்க உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் பொறுமையா இருங்க உங்களுடைய ப்ரொஃபஷன்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க பெருசா ஒன்றும் நம்முடைய சுப்பீரியர் கொலீக்ஸ் யாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க நினைக்காதீங்க கிடைச்ச வேலை எதுவாக இருந்தாலும் எந்த சர்வீஸ்ல இருந்தாலும் விட்டுறாதீங்க இதெல்லாம் இந்த காலகட்டங்கள ரொம்ப முக்கியம் இடையில நான் சொன்ன அதிசாரம் அக்டோபர் பதினெட்டாம் இருந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்குமான இந்த காலகட்டங்கள் மட்டுமே உங்களுடைய ஜாப்ல நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் இருக்கு பாக்கி இருக்கக்கூடிய ஓராண்டு காலங்களில் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க ரொம்ப முக்கியம் இந்த பயிற்சியில உங்களுடைய இஷ்ட தெய்வம் மீது நல்லா கும்பிடுங்க இந்த அது மட்டுமல்ல எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் சிவதரிசனம் ரொம்ப முக்கியம் அது மட்டுமல்ல தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க எங்கெல்லாம் குரு பகவானுடைய ஆலயங்கள் இருக்கோ அவரை பெரிய நல்ல வழிபாடு பண்ணுங்க நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்க வாழ்க்கையில் இன்னும் அதிகமாக இருக்கும் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்